Thamizhar desam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை நடைபெற இருந்த போராட்டம் தடை, இது குறித்து தெளிவாக இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் திருப்புவனத்தில் நடந்த அந்த கஸ்டோடியல் டெத் பற்றி எதிர்ப்பு தெரிவித்து ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த முன்னெடுக்கிறாங்க. இதற்காக நாம் தமிழர் கட்சி எப்பொழுதும் போல காவல் நிலையத்திற்கு போய் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதுக்கு அனுமதி பெறுவதற்கான வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க. இந்த விஷயம் தொடர்ச்சியாக எல்லா கூட்டங்களுக்கும் நடக்கிற மாதிரி இந்த முறையும் நடந்தது. அவர்களும் எப்பொழுது போல் வந்து பார்த்திங்கன்னா நேரம், யார் யார் வருவாங்க, எவ்வளவு பேர் அப்படிங்கிற அந்த கணக்கை தெரிவித்து விட்ட பிறகு அவங்க மன்ன அனுமதியை கொடுத்துட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை நடத்த போகிறாங்க, நாளைய தினம் நடக்க இருக்குது அப்படின்ற இந்த நேரத்தில் திடீரென இன்றைய தினம் காலையில் வந்து பார்த்திங்கன்னா, இல்லைங்க உங்களுக்கு அந்த நேரத்தில் அங்கே வரும்போது பாதுகாப்பு கொடுக்க முடியாமல் போகும், அப்புறம் அந்த நீங்கள் கேட்டிருக்க இடம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, கூட்டம் அதிகமாக கூடும், நம்ம எதிர்பார்க்காத மாதிரி பல நிகழ்வுகள் நடலாம், கட்சியுடைய கூட்டம் சரிவர அந்த இடத்துல நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, அதனால் இந்த கூட்டத்தை ரத்து செய்யணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை திடீர்னு காவல் நிலையம் பக்கத்தில் இருந்து நமக்கு ஒரு செய்தி வருது. இதை படிக்கும்போதே நமக்கு ஏற்க முடியாத மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் அதை நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் போட்டு உடைச்சிருந்தார். இப்போ ஒரு முக்கியமான நிகழ்வு வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு உறவுகள் அனைவருக்கும் அவங்க சொல்லிக்கிட்டது, நாளை திருப்புவனத்தில் நடைபெற இருந்த அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து 9/7/2025 புதன்கிழமை அன்று நடைபெறும் அப்படிங்கிறத மாற்றி வைத்திருக்காங்க. இந்த செய்தியை வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய திருப்புவனம் ஒன்றியத்திலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால் நாளை தினம் கூட்டம் நடக்க இருந்தது நாளை மறுநாள் அப்படிங்கிற மாதிரி மாறி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வருவதில் எவ்வளோ பிரச்சனை, அவர்களை வந்து காட்சி ஊடகங்களை காட்டுவதில் எவ்வளோ பிரச்சனைங்கிறத விட இப்போ ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்துகிறாங்க, ஒரு மூலையில் அவங்களுடைய அந்த கோபத்தை பதிவு பண்ணால் கூட அதற்கும் பிரச்சனை பண்ணுற அளவுக்கு இப்போ இந்த திராவிட மாடல் வந்திருக்கு அப்படிங்கிறத சுத்தமாக ஏற்றுக்க முடியல. இதற்கான எதிர்ப்பு எல்லாம் அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் கோபத்தோட கொந்தளிப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த அடக்குமுறைகள் பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.